Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, அறிவுடையோர் எவ்வுலகிலும் மதிக்கப்படுவார். ஒரு அறிஞர் ஆராய்ச்சி நூல் ஒன்று எழுதுவதற்காக அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்தார். அவர் அறியாமல் அரக்கர்கள் இருந்த பள்ளத்தாக்க தன் இடமாக தேர்ந்தெடுத்தார். கோபமடைந்த ஒரு அரக்கன் அவரை பார்த்து கேட்டான், யார் நீ? இந்த அமைதியான பள்ளத்தாக்க கெடுக்க வந்தியா அப்படின்னு. அறிஞர் சொன்னாரு, தயவு செய்து என்னை மன்னித்து விடு, நான் ஒரு அறிஞன், அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்தேன், அதனால இங்கு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த அரக்கன் சொன்னான், இதற்கு நீ ஒரு விலை கொடுத்தே ஆக வேண்டும், நான் உன்னை குரங்காக மாற்றி விடுகிறேன், அதுதான் உனக்கான தண்டனை அப்படின்னு அந்த அரக்கன் கூறினான். அடுத்த கணம் அந்த அறிஞர் குரங்காக மாறியும் விட்டாரு. அவர் விம்மி விம்மி அழுதாரு. ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு தாவி கொண்டிருந்தாரு. குரங்குகளை போல பழங்களை தின்னு வாழ்ந்து வந்தாரு. அவர் நகரத்தை அடைஞ்சாரு. அங்கு ஒரு கப்பல் பாக்தாத் பட்டணத்திற்கு புறப்பட இருந்தது. அவர் அதில் தாவி ஏறினார். அதிலிருந்து பயணிகள் கூச்சலிட ஆரம்பித்தனர். குரங்கை வெளியே அனுப்புங்க, கொன்னுடுங்க அப்படின்னு கத்தினாங்க. கப்பலின் தலைவன் அந்த விலங்கிற்காக வருத்தப்பட்டு சொன்னான், வேண்டாம், அதுவும் நம்முடன் வரட்டும், யாருக்கும் அது தொந்தரவு தராதவாறு நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு. அந்த குரங்கு கப்பல் தலைவனுக்கு நன்றி உடையவனாக இருந்தது. பாக்தாத்தில் ஒரு செய்தி பரவி இருந்தது. அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் இறந்து விட்டதாகவும் அரசர் அந்த இடத்திற்கு தகுந்த ஆளை தேர்ந்தெடுக்க விரும்புவதாகவும் அறிவிச்சாங்க. இந்த பதவியை விரும்புவோர் ஏதேனும் ஒரு செய்தியை தகுந்த முறையில் எழுதி அனுப்பலாம். அவற்றுள் எது மிகவும் நன்றாக உள்ளதோ அதை எழுதியவர் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு அறிவிச்சாங்க. இந்த குரங்கு அறிஞரும் செய்தியை எழுதினார். அரசருடைய சேவகர்களும் மற்றவர்களும் நகைச்சாங்க. இங்க வேடிக்கை பாரு, இந்த குரங்கு அரசருக்கு ஆலோசகராக போகிறதா அப்படின்னு கேலி செஞ்சாங்க. ஆனா எல்லா செய்திகளும் அரசரிடம் எடுத்து செல்லப்பட்டன. அரசர் எல்லாவற்றையும் படிச்சாரு. அந்த குரங்கின் செய்தி மிகவும் அவருக்கு பிடிச்சிருந்தது. அந்த குரங்கை நேர்முக தேர்வுக்காக அரசர் வர சொன்னார். அந்த குரங்கு நல்ல கம்பீரமான உடை அணிந்து குதிரை மேல் ஏறி பாக்தாத் தெருக்களில் ஊர்வலமாக வந்து அரசரை சந்தித்தது. அரசவையில் அதனிடம் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன. அது எல்லா கேள்விகளுக்குமே அறிவுபூர்வமான சரியான விடைகளையும் கூறியது. அரசருக்கு அதை மிகவும் பிடித்து விட்டது. ஆனா மந்திரிகள் தடுத்தாங்க. எப்போதும் அதனால் பேச முடியாது, எப்படி ஒரு குரங்கு தலைமை ஆலோசகராக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அரசர் தீர்மானமாக இருந்ததால அந்த குரங்கையே தலைமை ஆலோசகராகவும் நியமிச்சாரு. அவருடைய புதல்வி இளவரசி அந்த குரங்கு உண்மையில் குரங்கு அன்று, ஏதோ அரக்கர்கள் மாயத்தால் இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அரக்கர்கள் அவர்களின் மந்திர வித்தைகள் போன்றவற்றை அவள் படித்துள்ளாள். அந்த மந்திரத்தால் குரங்குத்தன்மை மாறும்படி செய்தாள். அறிஞர் தன் பழைய நிலையையும் அடைஞ்சாரு. அவர் இளவரசிக்கு நன்றியையும் கூறினார். பல ஆண்டுகள் அங்கு தங்கி நன்றி அறிதலோடு அரசருக்கு தகுந்த ஆலோசனைகளையும் வழங்கினார். அறிவுடையோர் இவ்வுலகில் எங்க இருந்தாலும் மதிக்கப்படுவாங்க. அறிவு அப்படிங்கிறது ஒரு பொக்கிஷம் மாதிரி. அது நம்ம கையில இருக்கிற வரைக்கும் நம்ம யாராலையும் எதுவும் செய்ய முடியாது.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.